அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அங்கீகாரம் இல்லாமல் இயங்கும் மழலையர் தொடக்கப் பள்ளிகளை மூட வேண்டும்ட்டு தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட பள்ளிகள் வந்து இயங்குறதாகவும், அங்கீகாரம் இல்லாமலே நிறைய பள்ளிகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லியும், கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அங்கீகாரம் இல்லாமல் இயங்கும் பள்ளிகளை வந்து மூட தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு செய்தியாக ஜூலையில் கவுன்சிலிங், டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி முடிக்க, ஆன்லைன் மூலமாக டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி முடிக்க உத்தரவிட்டிருக்காங்க. இதுதான் மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். சென்ற ஆண்டு ஆட்சி இறுதியில் கவுன்சிலிங் நடத்தப்பட்ட நிலையில் வழக்குகளும் நிறைய தொடர்ந்து கவுன்சிலிங் நடத்தி முடிக்கப்படாமல் விடுபட்டிருந்தது. சரிங்களா? வழக்குகள்லாம் முடிந்த பிறகு ஜூலை மாதம் கவுன்சிலிங் நடத்த உத்தரவிட்டிருக்காங்க. ஜூலையில் கவுன்சிலிங் நடந்துடும். அதே சமயம் தொடக்கப்பள்ளி முதற்கொண்டு +2 வரைக்கும், மேல்நிலை பள்ளி வரைக்கும் உடற்கல்வி ஆசிரியர், மற்ற அனைத்து ஆசிரியர் காலி பணியிட விவரமும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு, ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி உண்மையான காலி பணியிடம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிவிட்டு அடுத்தது வந்து ஆசிரியர் நியமனங்கள் ஆகஸ்ட்டுக்கு மேற்பட்டு இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? இதுதான் நண்பர்களே மிக முக்கியமான ஒரு தகவல். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கல்வி வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.